விலையில்லா வீடு வழங்கிய தமிழக வெற்றி கழக தோழர்கள். thalapathivijay அவர்கள் தமிழக வெற்றி கழக தோழர்களிடம் களத்தில் இறங்கி மக்கள் பணியாற்ற வேண்டும் என்றும் மக்களை சந்தித்து அவர்களின் தேவை என்ன என்பதை கண்டறிந்து அதை தீர்க்க வழிவகை செய்ய வேண்டும் என்றும் வேண்டுகோள் வைத்திருந்தார். அதற்கேற்ப தமிழக வெற்றி கழக தோழர்களும் தற்போது செயல்பட்டு வருகின்றனர். இலவச விருந்தகம், இலவச நீர்மோர் பந்தல், இலவச பயிலகம், இலவச குருதியகம், இலவச வீடு வழங்குதல் என தொடர்ந்து மக்கள் பணியில் ஈடுபட்டு மக்களிடம் நன்மதிப்பையும் பெற்று வருகின்றனர். வில்லிவாக்கத்தில் தமிழக வெற்றி கழக தோழர்கள் செய்த ஒரு செயல் தற்போது அப்பகுதி மக்களிடையே நன்மதிப்பை பெற்று தந்துள்ளது. தமிழக வெற்றி கழக மத்திய சென்னை மாவட்டம் வில்லிவாக்கம் மேற்கு பகுதி தலைவர் வி எஸ் டி விசு தலைமையில் வசிப்பதற்கு வீடு கூட இல்லாமல் மிகவும் ஏழ்மை நிலையில் வசித்து வந்த ஒரு குடும்பத்திற்கு தமிழக வெற்றி கழகம் சார்பில் இலவசமாக வீடு ஒன்று கட்டி கொடுத்துள்ளனர். தமிழக வெற்றி கழக தோழர்களின் இச்செயலை அப்பகுதி மக்கள் வெகுவாக பாராட்டியுள்ளனர். ஆட்சி அதிகாரம் இல்லாமலேயே நலத்திட்ட உதவிகளை மக்களுக்கு செய்து வருகிறோம். ஆட்சி அதிகாரம் மட்டும் எங்கள் அண்ணன் தளபதி விஜயிடம் வந்தால் இன்னும் பல உதவிகளை மக்களுக்கு நிச்சயம் செய்வோம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என தமிழக வெற்றி கழக தோழர்கள் கூறியுள்ளனர்.